ஒரு காட்டில் ஒரு அழகான குளம் இருந்துச்சு. அந்த காட்டோட நடுவில் தீவு மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. இந்த தீவுக்கு போகணும்னா அந்த குளத்தை கடந்து தான் போகணும். அந்த தீவில் சுவையான பழங்களும் காய்கறிகளும் இருந்துச்சு. அந்த காட்டில் இருக்கிற எல்லா விலங்குகளுக்கும் அங்கே போகணுன்னு ஆசை, அந்த பழங்களெல்லாம் சாப்பிடணும்னு ஆசை. ஆனால் யாருக்குமே அந்த இடத்துக்கு போகிறதுக்கு தைரியம் இல்லை. ஏன்னா அந்த குளத்துல நிறைய முதலைங்க இருக்குது. ஒரு நாள் அதே காட்டில் வாழ்ந்த முயல் தண்ணி குடிக்கிறதுக்காக குளத்துக்கு வந்துச்சு. அப்போது அந்த தீவை பார்த்து யோசிச்சுது, எனக்கு அந்த தீவுக்கு போய் அங்கே இருக்கிற எல்லா பழங்களையும் காய்கறிகளையும் சாப்பிட ஆசை. ஆனால் இந்த முதலைகள் கிட்ட இருந்து தப்பிச்சு எப்படி அங்கே போகிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுட்டே இருந்துச்சு முயல். முயலுக்கு அடுத்த நாள் ஒரு ஐடியா தோணுச்சு. அடுத்த நாள் காலையிலே முயல் குளத்துக்கு வந்து எல்லா முதலைங்களையும் சத்தம் போட்டு கூப்பிட்டுச்சு. எங்களை இப்படி கூப்பிடுற அளவுக்கு யாருக்கு தைரியம் இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக முதலைங்கள் எல்லாம் முயல்கிட்ட வந்துச்சு. உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், ஆனால் என்னை எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி முயல் சொல்லுச்சு. அதுக்கு கவலைப்படாமல் சொல்லு, நாங்கள் உன்னை எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி முயலுகள் சொல்லுச்சு. இந்த காட்டு ராஜா இங்கே இருக்கிற எல்லா விலங்குகளுக்கும் ஒரு பெரிய விருந்து வைக்கணும்னு நினைக்கிறார். அதுக்கு காட்டில் இருக்கிற விலங்குகளோட ஒரு பட்டியலை ரெடி பண்ண சொன்னார். நீங்கள் சம்மதிச்சா நீங்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்கன்னு என்ன சொன்னாங்க, உங்களை எண்ணி மொத்தமாக எத்தனை பேர்னு நான் ராஜா கிட்ட சொல்லணும் அப்படின்னு முயல் சொல்லுச்சு. எல்லா முதலைகளும் அவங்களுக்குள்ளேயே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டாங்க. அப்புறம் ஒரு முதலை, சரி நீ எங்களை எப்படி எண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அதுக்கு முயல், எல்லாரும் ஒருவர் பின் ஒருவராக ஒரே வரிசையில் நில்லுங்க, நான் அவங்க முதுகு மேலே ஏறி குதிச்சு ரொம்ப ஈஸியாக எண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு முயல். முயல் சொன்னபடியே எல்லா முதலைகளும் ஒன்று ஒன்றா பின்னால் நின்றுட்டே இருந்தாங்க. அவங்களோட வரிசை குளத்தோட ஒரு கரையிலேருந்து மறுகரை வரைக்கும் இருந்துச்சு. முயல் உடனே முதலைகளின் முதுகின் மேல் குதிச்சு குதிச்சு வெற்றிகரமாக தீவுக்கு போய் சேர்ந்துருச்சு. அந்த நாள் முழுக்க முயல் எல்லா பழங்களையும் காய்களையும் சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு சாயங்காலம் தீவோட கரைக்கு வந்துச்சு. காலையில் போன முயல் ஏன் இன்னும் திரும்பி வரல அப்படின்னு சொல்லி தீவோட கரையிலேயே முதலைகள் எல்லாம் காத்துட்டு இருந்தாங்க. முதலைகள் முயலை பார்த்ததும், இவ்வளோ நேரமாக என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அதிக எண்ணிக்கையில் இருக்கிறவங்களை எண்ணுறது ரொம்ப கஷ்டம், அதில் ஒரு சின்ன பிழை வந்துடுச்சு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இன்னொரு தடவை காலையில் மாதிரி வரிசைக்க நில்லுங்க, கண்டிப்பாக இந்த டைம் நான் சரியாக எண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லுச்சு. எல்லா முதலைகளும் முயல் சொன்னதை நம்பி மறுபடியும் வரிசையில் நின்னாங்க. உடனே முயல் முதலைகளின் முதுகில் குதிச்சு குதிச்சு குளக்கரைக்கு பத்திரமா வந்துருச்சு. முயல் புத்திசாலித்தனமாக முதலைகள் கிட்ட இருந்து தப்பிச்சதை போல நாமும் இப்படி தான் இடத்துக்கு ஏற்ற மாதிரி யோசித்து நாம் நினச்சதை செய்யணும்.